அமீரகத்தில் கோடை விடுமுறை முடிவடைந்த நிலையில் துபாயில் நடத்தப்பட்டு வரும் துபாய் சம்மர் சர்ப்ரைஸ் அதன் இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளது. இதனை ஒட்டி துபாய் சம்மர் சர்ப்ரைஸ் இறுதி விற்பனையில் 90% வரை தள்ளுபடியை பெற துபாய் குடியிருப்பாளர்களுக்கு ஒரு இறுதி வாய்ப்பை வழங்க உள்ளது. 2500க்கும் மேற்பட்ட விற்பனை நிலையங்களிலிருந்து 550க்கும் மேற்பட்ட பிராண்டுகளில் இந்த ப்ரமோஷன்கள் கிடைக்கும் என்று கூறப்பட்டதோடு ஆகஸ்ட் 30 முதல் செப்டம்பர் 1 வரை 3 நாட்களுக்கு இந்த விற்பனை நடைபெறும் என கூறியுள்ளது. இந்த ப்ரமோஷன்களில் எலக்ட்ரானிக்ஸ், விளையாட்டுப் பொருட்கள், கை கடிகாரங்கள், நகைகள், அழகு சாதன பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள், குழந்தைகளுக்கான பொம்மைகள், உடைகள் உள்ளிட்ட பொருட்கள் விற்பனையில் கிடைக்கும் என தெரிவித்துள்ளது. அத்துடன் 3 நாட்களுக்கு மட்டும் சொகுசு கார்கள், ரொக்கம் மற்றும் நகை உள்ளிட்ட பரிசுகளை வெல்லும் வாய்ப்புகளும் உள்ளதாக துபாய் சம்மர் சர்ப்ரைஸ் ஆனது குடியிருப்பாளர்களுக்கு கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.